தமிழ்நாட்டில் இந்த மாவட்டத்திற்கு தான் அடுத்த தீவிரமான மழை பொழிவு பதிவாக போகுதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மீண்டும் அடுத்த சுற்று மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் எப்போ ப்ரோ எங்களுக்கு வந்து வரப்போகுதுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. ஏன்னா அடுத்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த தேதிகளில் வரப்போகுதுங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. டிசம்பர் இறுதியில வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரம் அடையும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து தென் மாவட்டங்கள் நல்ல ஒரு மழை பெய்ததை பார்த்தோம். அதற்கு முன்பதாக சென்னையில நல்ல ஒரு மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். இனி வரப்போகிற நாட்களிலும் நமக்கு டிசம்பர் இறுதியில தீவிரமான கனமழை என்பது உறுதியாக நமக்கு டெல்டா மாவட்டங்கள்ல அதிக கனமழை கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே ஒவ்வொரு நாட்களும் இந்த மழையினுடைய தீவிரம் பல மாவட்டங்கள்ல தொடர்ந்து அதிகரிக்க தான் போகிறது. அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு உங்களுக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை சற்று குறைவாக காணப்பட்டாலும் டிசம்பர் 27ஆம் தேதிகள் அன்று ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும். அது படிப்படியாக தமிழ்நாட்டை நோக்கியே நகரப்போகிறது. அப்போ வங்கக்கடல் பகுதிகளில் மீண்டும் ஒரு புதிய தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகரக்கூடும். நண்பர்களே, தொடர்ந்து நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இப்போ நமக்கு மழை வராத மாவட்டங்கள் அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள்ல இந்த வடகிழக்கு பருவமழையில பெரிதளவுல அதிக மழை ரெட் அலர்ட் அப்படிங்கிறது எங்கேயுமே கொடுக்கப்படலை. ஆனா இனிமே வரக்கூடிய டிசம்பர் இறுதி நாட்கள்ல ரெட் அலர்ட் கொடுப்பாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டங்கள் தான் இருக்க போகிறது அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்போ இனி வரப்போகிற நாட்கள்ல எங்க எந்த தேதியில மழை வரும் அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம பார்த்துடலாம். கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மீண்டும் கனமழை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் அதிகரிக்கும். டிசம்பர் 28, 29, 30 மற்றும் 31ஆம் தேதிகளில் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக மிக தீவிரமான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா மழை இன்னும் முடிவடையல. நிறைய பேர் வந்து மழையெல்லாம் முடிஞ்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இனிமே தான் நமக்கு மழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களை தொடங்க போகுது அப்படிங்கிற தகவலை நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் மீண்டுமாக அந்த தீவிர மழை பொழிவு, அடுத்த சுற்று மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. டிசம்பர் 28, 29, 30 மற்றும் 31ஆம் தேதிகள், அதாவது நமக்கு அடுத்த வருடம் 2024 போகிறதுக்கு முன்பதாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பிறகுதான் நம்ம அடுத்த வருஷத்துக்குள்ளே போக போறோம் அப்படிங்கிறதையும் நம்ம உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். கொஞ்சம் கவனமா இருங்க. இது வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துல ரொம்ப கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவானதை பார்த்தோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவு தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் சற்று குறைவாகவும், அதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தில் தீவிரமான மழையும் நமக்கு வந்து காத்து கொண்டிருக்கிறது. இன்றைய வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கு எங்கெங்கெல்லாம் ப்ரோ மழை வந்து பதிவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இது போன்ற பகுதிகளில் அதிக கனமழை பெய்ததை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு சற்று மழை ஓய்வு கொடுத்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும்.
தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருந்தாலும் சில பகுதிகளில் மட்டும் மிதமான மழை கிடைக்கும். உங்களுக்கு தேதிகள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். டிசம்பர் இறுதி நாட்களில் கண்டிப்பாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல்ல பனிப்பொழிவு அப்படிங்கிறது சற்று தீவிரமடைந்து காணப்படும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். கடந்த 24 மணி நேரத்துல எந்த மாவட்டத்துல ப்ரோ அதிகமான மழை கிடைச்சிருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கடந்த 24 மணி நேரத்துல தூத்துக்குடி மாவட்டத்துல 23 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டத்துல 19 சென்டிமீட்டர் மழையும் நமக்கு வந்து பதிவாகியிருக்கு. தொடர்ந்து இனி அடுத்து வரும் நாட்கள்ல இயல்பு நிலை திரும்பி கொண்டிருக்கு. நமக்கு தென் மாவட்டங்கள் இயல்பு நிலை திரும்பிவிடும். மீண்டும் டிசம்பர் இறுதி நாட்களில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு துல்லியமான வானிலை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது.